இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் பிரம்ம ரிஷி அகத்திய மாமுனிவர் வாக்கு. 5 திதி ரகசியங்கள். திதி வழிபாட்டின் மூலம் வெற்றி பெறுவது எப்படி? சித்தன் அருள் 1764. 5 திதியில் செய்ய வேண்டியவை. வணக்கம் அடியவர்களே, நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் நம் அனைவரும் தடைகளை நீக்கி நம் வாழ்வில் வெற்றி அடைய 5 திதி ரகசியங்களை உரைத்துள்ளார்கள். வாருங்கள், அந்த ரகசியங்களைக் காண்போம். அப்பனே, அனைவருக்கும் எம்முடைய ஆசிகள். அப்பனே, ஒரு ரகசியத்தை இப்பொழுது சொல்கின்றேன். அப்பனே, ஒன்றைச் சொல்கின்றேன், இதை அனைவருக்கும் தெரிவி. அனைவரும் இதை கடைப்பிடித்து வர வேண்டும் என்பேன் அப்பனே. நிச்சயம் பிரதோஷ வேளைகளில் எப்பொழுதும் ஏதாவது திருத்தலத்திற்கு சென்று செய்து கொண்டே வாருங்கள் அப்பனே. இன்னும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டு. உங்கள் குழந்தைகளுக்கும் கூட முன்னேற்றங்கள் ஏற்படும் என்பேன் அப்பனே. பிரதோஷ கால சமயங்களில் ஈசன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு மற்றும் ஏதாவது சேவைகள் செய்து வர வேண்டும் அப்பனே. நிச்சயம் பின் ஏகாதசி அன்று நிச்சயம் சர்க்கரை பொங்கலை இட்டு நிச்சயம் விஷ்ணுவிற்கு சமர்ப்பிக்க நல் செய்திகளும் வருமப்பா. ஏகாதசி அன்று முடிகின்ற மறுநாள், ஏகாதசி முடிந்து அடுத்த நாள் அவையை கூட அப்பனே பெருமாளுக்கு நைவேத்தியமாக படைத்த சர்க்கரை பொங்கலை பின் அழகாக எறும்புகளுக்கு இட்டுவிடுங்கள். குருநாதர் வாக்கினை கேட்டுக் கொண்டிருந்த ஒரு பக்தர் ஏகாதசி என்று சாதத்தை சமைப்பது இல்லை என்ற ஒரு ஐதீகம் இருக்கின்றது என்று கேட்டதற்கு பெருமாளுக்கு படைத்து விடுங்கள் சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக என்று குருநாதர் மறுமொழி கூறினார். அப்பனே, சங்கடஹர சதுர்த்தி அன்று பிள்ளையோனுக்கு நல்முறையாக 9 குடங்களில் நீர் நிரப்பி அவனை குளிப்பாட்டினால் யோகங்கள் வரும் அப்பா. வாக்குகள் கேட்டுக் கொண்டிருந்த வட இந்திய பக்தர் வட இந்தியாவில் விநாயகருக்கு இது போன்ற அபிஷேகங்கள் செய்ய முடியாத வகையில் விநாயகர் பிரதிஷ்டை இருப்பதை தெரிவித்த பொழுது இதை வீட்டில் செய்யலாமா என்று கேட்டதற்கு அப்பனே நிச்சயம் அனைத்தும் ஒன்றே என்று மறுமொழி கூறினார். சங்கடஹர சதுர்த்தி அன்று ஆலயத்தில் அரச மரத்தடியில் இருக்கும் பிள்ளையாருக்கு 9 குடங்கள் அல்லது 9 தீர்த்த சொம்புகளில் நீர் நிரப்பி 9 முறை விநாயகருக்கு அபிஷேகம் செய்து வர வேண்டும். ஆலயங்களுக்கு சென்று செய்ய முடியாதவர்கள் வீட்டில் இருக்கும் கணபதி சிலைக்கு செய்து வரலாம். அப்பனே, அவை மட்டுமில்லாமல் தேய்பிறை அஷ்டமி பின் வளர்ப்பிறை அஷ்டமி இவைதனில் கூட அப்பனே பைரவனுக்கு தீபம் ஏற்றி வருதல் சிறப்பு. காலபைரவர் ஆலயத்திற்கு வேலை அலுவல் காரணமாக, ஏனென்றால் இதை கேட்ட ஒரு பக்க அரசாங்க பணி நிமித்தம் காரணமாக பல ஊர்களுக்கும் செல்ல வேண்டிய சூழ்நிலை, அதனால் இதை நான் செய்ய முடியவில்லை என்றால் என்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் யாராவது சென்று செய்யலாமா என்று கேட்டதற்கு யாரை வேண்டுமானாலும் செய்யச் சொல்லலாம் அப்பனே என்று குருநாதர் மறுமொழி கூறினார். அப்பனே, பஞ்சமி திதி தன்னில் கூட நல்ல முறைகளாகவே ஈசனை வணங்கினால் அனைத்து தோஷங்களையும் கூட நீக்கும் அப்பா. அப்பனே, இதனை நீங்கள் அனைவரும் செய்யலாம், அனைவருக்கும் சொல்லலாம். என் பக்தர்கள் அனைவரும் இதை கடைப்பிடிக்க வேண்டும். அப்பனே, இதனைத் தொடர்ந்து செய்து கொண்டே வர வேண்டும். அப்பனே, இவையெல்லாம் செய்கின்ற பொழுது சில தடை தாமதங்கள் நீங்கும் அப்பா. பின்புதான் அனைவருக்குமே வெற்றி கிடைக்கும் அப்பா. வணக்கம் அகத்தியர் அடியவர்களே. ஏற்கனவே இவர்கேட் மகாராஷ்டிரா ஆலய வாக்கில் பிரதோஷம் வேளையில் ஆலயத்திற்கு சென்று ஏதேனும் ஒரு சேவை, அதாவது பிரசாதம், பால் அபிஷேகம், ஆலயத்தை சுத்தப்படுத்துவது, தீபங்களுக்கு எண்ணெய் வழங்குவது என ஏதேனும் ஒரு சேவையை செய்து வரச் சொல்லி குருநாதர் கூறியிருந்தார். அதை இப்பொழுது அனைவருக்கும் செய்து வர வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். இந்த 5 கட்டளைகளை அடியவர்கள் அனைவரும் வீட்டில் இருக்கும் காலண்டரில் ஒவ்வொரு மாதத்திற்கும் 1 பிரதோஷம், 2 ஏகாதசி, 3 சங்கடகர சதுர்த்தி, 4 வளர்ப்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, 5 பஞ்சமி திதிகளை குறித்து வைத்துக் கொண்டு அந்தந்த நேரத்தில் குருநாதர் கூறிய வழிபாடுகளை செய்து உங்களின் சில தடை தாமதங்கள் நீங்கி பின்பு உங்கள் அனைவருக்குமே வெற்றி உண்டாகி உங்கள் வாழ்வில் வெற்றி வாகை சூடுங்கள். இந்த வாக்கினை அனைவருக்கும் தெரிவியுங்கள். அனைவரும் வெற்றி அடையட்டும்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
அகத்தீசாய நமஹ.